Hello friends, good morning. இன்னைக்கு காலையிலே கடலோரம் போய் ஃப்ரெஷ்ஷாக இந்த திருக்க மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு இந்த திருக்க மீனை வச்சு தான் காரஞ்சாரமாக திருக்க மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். சூப்பராக மீனை க்ளீன் பண்ணிட்டேன். நாம் ஃபஸ்ட்டு குழம்புக்கு வேண்டிய புளியை கரைச்சி எடுத்துக்குவோம். புளி ஊற வைக்கும்போதே அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து தான் நான் ஊற வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே போல் ஊற வச்சிங்க. நமக்கு புளி கரைசல் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கூட கூட தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். வாங்க ஃபில்டர் பண்ணிக்குவோம். புளி கரைசல் ரெடிங்க. இது கூட ஒரு மூன்றரை ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூளை சேர்த்து கரைச்சி வச்சுக்குவோம். அவ்வளோதாங்க. ஓகேங்க. இப்போ உப்பு காரம் சரியாக இருக்காதான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்குவோம். சூப்பராக இருக்குதுங்க. நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். சட்டி நல்லா காஞ்சி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சட்டி நல்லா காஞ்சி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் நாம் எண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இந்த நேரத்தில் இந்த வடவத்தை இதில் சேர்த்துக்குவோம். இந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த நேரத்தில் இந்த உரிச்சி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துக்குவோம். போட்டது எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இப்போ இந்த புளிக்கரைசல இதுவும் கூட சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. ஓ, இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ள நாம் இந்த குழம்புக்கு தேவையான ஒரு பொடியை ரெடி பண்ணிக்குவோம். இந்த பொடி என்னன்னா மிளகு, ஜீரகம். வாங்க இதை அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு பவுடரா இதை அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த குழம்போட ஹைலைட்டு இந்த ஜீரகமும் இந்த மிளகும் தான். இவர் அதுவும் கூட சேர்த்தா தான் குழம்பே மணமாக இருக்கும். சரிங்க, இதை இந்த பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். வாங்க குழம்பு கொதி வந்துட்டான்னு பார்ப்போம். ஆ, நல்லா கொதி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்த இந்த திருக்க மீனை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த நுணுக்கி வச்ச மிளகு சீரகம் தூளை இது கூட சேர்த்துக்குவோம்.
இது ஒரு கொதி வரட்டுங்க, நம்ம மூடி விட்டுருவோம். இந்த குழம்ப பெண்கள் அடிக்கடி உணவுல சேர்த்துங்க. ஏன்னா இது எலும்புக்கு வலுவு கொடுக்கும். குறிப்பா பிரசவமான பெண்கள் இந்த குழம்ப அடிக்கடி உணவுல சேர்த்துங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ குணங்கள் இந்த குழம்புல இருக்குது. சரிங்க, குழம்பு கொச்சின்னு இருக்கட்டும், நாம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக குழம்பு கொச்சி வந்துட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சுக்குவோம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் இதில் உருவி மேலே போட்டுக்குவோம். பாருங்க, திருக்க மீன் சூப்பராக வெந்து வந்துடுது. இன்னைக்கு மதியம் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.